அதை ஏழை எளியவருக்கு கொடுத்து இன்னும் 4 வீடு கட்டுவதற்கு ரெடி செய்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட எவ்வளவோ பெரிய கோடீஸ்வரன்லாம் இருந்தாலும் கொடுக்கறதுக்குன்னு ஒரு மனசு வேணும். நாங்கள் அடிக்கடி அண்ணன் யூடியூப்ல பார்ப்போம். யூடியூப்ல பார்த்துட்டு தான் எப்படின்னா இது வந்து வேற ஒரு விஷயத்துக்கு செய்யறதை விட இதுக்கு செஞ்சால் ஒரு நல்ல காரியத்துக்கு போய் சேருமே அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க நாடகத்தை இங்கே வைக்கணும்னு வச்சோம். உங்களுடைய பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள், கொன்னையூர் முத்துமாரி எங்களுடைய வாழ்த்துக்கள், வெள்ளையனுடைய வாழ்த்துக்கள். என்றென்றும் நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம். நாங்கள் இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்வதற்கு உங்களை வந்து நேரடியாகவே சந்தித்து எங்களால் முடிந்ததை உங்களுடைய MKR அன்பாலயத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தோம். நிச்சயமாக நாங்கள் இந்த கொன்னையூரிலிருந்து வந்து உங்களுக்கு எங்களால் முடிந்ததை அந்த அன்பாலயம் நீங்கள் செய்தலை உங்களோடு நாங்களும் சேர்ந்து செய்வோம் என்பதை கூறி அன்னாருக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
சிமெண்ட் மூட சுமங்கலி ஜுவல்லரி விசுவாசி கொன்னையம்பட்டி விடி நாகராஜ் அவர்கள் டான்ஸ் அன்பு மருமகள் ஜெயபிரியா அவர்களுக்கு 101 நன்கொடை வழங்கியிருக்கிறார். துண்டு இல்லைங்களா? அங்கே வைக்கக்கூடாது. குளிருக்கு ஆளுக்கு ஒன்று போட்டு போயிட்டா நாங்கள் தெருவில் தெரியாது, தப்பு இதெல்லாம். வெயில் காலத்தில் வச்சா கூட இருக்கும். சால்வையா நீங்க நேரம் அன்பாலே எடுத்துக்கோ. இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்க என் அன்பு அண்ணன் வந்து தொலைடா, வாடா, விட்டுட்டு போயிருவேன். அப்புறம் இங்கே பிறகு தின்னுக்கிட்டே தெரியும் மயிர்மனே வாடா. பப்புனாக நடித்துக் கொண்டிருக்க அன்பு அண்ணன் மருதங்குடி. அது அது கண்ணு தெரியல பாரு, எங்க ஓரையா பாருவேன். மருதமணி அண்ணனுக்கு பொன்னாடி ஒத்தி மகிழ்விக்கிறார்கள். கொன்னையூர் சந்தைப்பேட்டை கிராமத்தார் சார்பாக ஜெயப்பிரியா நாட்டிய தரகி அன்பு மருமகள் ஜெயப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடி ஒத்தி மகிழ்விக்கிறார்கள். ஆரம்பித்துக் கொண்டிருக்க அன்பு தம்பி DR Manikandan அவர்களுக்கு பொன்னாடி ஒத்தி மகிழ்விக்கிறார்கள். பலவாத்திய கலைஞர்களுக்கு பதிலாக மிருதங்க சக்கரவர்த்தி சந்திரன் அவர்களுக்கு போட்டுவிட்டு பலவாத்திய கலைஞர் நாடகத்தின் அமைப்பாளர்.